செல்வத்தோட பெரியப்பா பசங்க சிறப்பாக பண்ணியிருக்கானுங்க. இவனுக்கு அதே மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்காதா?
நம்ம ஊர்ல இதான் பிரச்சனையே.
எது?
பணக்காரங்க கண்ணா பின்னான்னு செலவு பண்ணி ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய செலவாவே தெரியாது. ஆனா நம்மள மாதிரி சாதாரணமானவங்க நம்மளும் அந்த மாதிரி செலவு பண்ணணும்னு நினைச்சு கண்ணு மண்ணு தெரியாம கடனை உடனே வாங்கி செலவு பண்ணி வாழ்க்கை முழுக்க சேர்த்த காசை ஒரே நாள்ல தொலைச்சிட்டு கடனாலேயே உட்கார்ந்துருப்பாங்க.
இப்போ எதுக்கு நீ எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிற?
யதார்த்தத்தை சொல்றேங்க.
எது யதார்த்தம்? செல்வத்தோட அப்பா அவனை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கிறாரு. அவருக்காக அவன் இதை கூட செய்யக்கூடாதா? அப்புறம் எப்படி அவன் நல்ல பிள்ளையா இருப்பான்?
காசு இருக்கப்ப அதெல்லாம் பண்ணலாங்க, இல்லாதப்ப எப்படி பண்ண முடியும்?
அவன்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். என் நண்பனோட ஆசையை நான் நிறைவேற்றணும். அதுக்கு நான் அந்த பணத்தை கொடுக்க போகிறேன்.
நான்லாம் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
அது நான் சம்பாரிச்ச காசு.
நானும் சேர்ந்து தானே சம்பாதிச்சேன். ரெண்டு பேருக்கும் சேர்த்து தானே கொடுத்தாங்க. அதுல பாதி என்னோடது.
ஓ, அப்போ பாதி 50,000 என்னோட தானே, அதை நான் கொடுத்துக்கிறேன்.
ஏங்க இப்படி புரியாம பேசிட்டு இருக்கீங்க? 1 லட்சம் கூட நீங்க அவருக்கு கொடுக்கலாம். ஆனா எதுக்கு கொடுக்கணுங்கிறத யோசிச்சு கொடுங்க. ஒரு அவசரத்துக்கு இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொடுக்கறதெல்லாம் வேற. இப்ப அவங்க அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாருன்னா நம்ம எல்லா காசையும் கொடுத்துடலாம்.
அதுக்காக அவன் அப்பா ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸாக படுத்துக்குவா முடியும்? லூசு மாதிரி பேசாத மீனா.
ஏங்க நீங்க தாங்க எதுவுமே யோசிக்காம பேசிட்டு இருக்கீங்க.
யாரு நானா? ஒருத்தவங்களுக்கு தேவைப்படும் போது நம்ம கையில் காசை வச்சுட்டு இல்லைன்னு சொல்றது தப்பு இல்லை. அன்னைக்கு அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போன சாப்பாடை நீ ஒரு தாத்தா பாட்டி கொடுத்தல, நீ மட்டும் உதவி பண்ணல.
ஏங்க அவங்க பசிக்காக நான் சாப்பாடு போட்டேன், அது புண்ணியங்க. இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம்.
இவங்கிட்ட தான் காசு இல்லையே.
ஆடம்பரமா செலவு பண்ண கையில காசு இல்லைன்னு சொல்லுங்க. இருக்கிற காசுல ஒரு கோவில்ல போய் சிம்பிளா பண்ணலாம். அப்படி இல்லனா ஏதாவது ஆசிரமத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் தான் புண்ணியம் தர விஷயம். அதை விட்டுட்டு வசதி இருக்கிற 100 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு கறி சோறு போட்டு காசெல்லாம் கறியாக்க கூடாது.
இப்போ என்னதான் சொல்ல வர?
செல்வம் அண்ணகிட்ட நீங்க போய் எடுத்து சொல்லி புரிய வைங்க.
இங்கே பாரு மீனா, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
கொடுக்க கூடாதுங்க.
உன் காசை நான் கொடுக்கல. 50,000 ரூபாய் என் பங்கு இருக்குல்ல, அதை நான் கொடுத்துக்கிறேன்.
ஒரு ரூபா கூட எடுக்க கூடாது சொல்லிட்டேன். நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்கலன்னா எனக்கு என்ன?
அப்போ என் பேச்சுக்கு மரியாதை இல்ல, அவ்வளவுதானே?
நான் காசு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறேன். என் வார்த்தையை நான் காப்பாற்ற வேணாமா?
நான் கொடுக்க விட மாட்டேங்க.
வேணாம் மீனா, கடுப்பேத்தாத. என் ஃப்ரெண்டுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
போய் முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்க.
சொல்லிட்டு இருக்கேன்ல மீனா.
இந்த மாதிரி கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாங்க. அந்த காசு வந்தப்போ மாமா கிட்ட என்ன சொன்னீங்க? ஒரு நாள்ல 1 லட்சம் நான் வாழ்க்கையிலே சம்பாதிச்சது இல்லைன்னு சொன்னீங்கல்ல? இப்ப அந்த காசு போயிட்டா திரும்ப எப்படி சம்பாதிக்க முடியும்? ரூம் கட்டுறதுக்காக வச்சிருக்க காசை ஏன் இப்படி பண்றீங்க? அதெல்லாம் கொடுக்க முடியாது, அவ்வளவுதான்.